Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஆதார் கார்டு வந்து நம்ம எப்படி நெட்டில் டவுன் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன் டவுன் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஃபஸ்ட் வந்து நான் சொல்கிற வெப்சைட் போங்க, e Aadhaar dot U I D A I dot G O V dot in. இந்த வெப்சைட் போனீங்கன்னா நம்ம வந்து இந்த நம்மளோட ஆதார் கார்டை வந்து நம்ம டவுன் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு இது டவுன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதார் கார்டுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்லிப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட கைரேகை இந்த மாதிரிலாம் வச்சு ஒரு ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு வந்து கன்ஃபார்மாக தேவைப்படும். நெக்ஸ்ட்டு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டேட் அண்ட் டைமும் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டும் நம்ம இதில் என்ன உங்களோட ஸ்லிப்பில் வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ நம்ம அதை தான் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்து நம்ம டவுன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஃபுல் நேம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்கோடு, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. இந்த மொபைல் நம்பர் வந்து நம்ம எது கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட மொபைல் நம்பர் கொடுப்போம். கொடுத்துட்டு நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைலுக்கு வந்து சின்னதாக ஒரு ஓடிபி பாஸ்வேர்டு வரும். அந்த ஓடிபி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நம்ம வந்து ஓடிபி பாஸ்வேர்டு நம்ம கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து டவுன் பண்ணுற ஆப்ஷனே கொடுப்பாங்க. ஸோ நான் சொன்ன எல்லாமே நமக்கு வந்து கன்ஃபார்மாக தேவைப்படும். ஸோ மறந்துடாமல் இந்த என்ரோல்மெண்ட் நம்பரும் டேட் அண்ட் டைமும் நமக்கு வந்து கன்ஃபார்மாக தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து இந்த டேட் அண்ட் டைம் வந்து நம்மளாக கொடுக்க முடியாது. அதில் என்ன கரெக்டாக கொடுத்துருந்தாங்களோ ஒரு செகண்ட் மிஸ் ஆனாலும் நமக்கு வந்து எரர் காமிக்கும். ஸோ நீங்கள் வந்து அதில் டேட் அண்ட் டைம் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக பார்த்துக்கோங்க. தப்பாக இல்லாமல் நமக்கு வந்து கரெக்டாக first impression is the best impression சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. Next full name, pincode, mobile number, அவ்வளோதான். இப்போ நான் வந்து என்னோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி நம்ம எப்படி டவுன் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்களோட ப்ரௌசரில் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணால் நமக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் கேட்பாங்க. உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் இதில் நீங்கள் டைப் பண்ணிடுங்க. இப்போ நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்களோட ஸ்லிப்பில் வந்து எந்த மாதிரி இருக்கோ நீங்கள் கரெக்டாக அதே மாதிரி டைப் பண்ணிடுங்க. இப்போ நான் டைப் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேட் அண்ட் டைம் டைப் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம வந்து டேட்டு டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்களோ நீங்களும் அதே ஆர்டரில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம டைம் டைப் பண்ண போகிறோம். நம்ம வந்து எல்லாமே டைப் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம நேம் டைப் பண்ணணும். இப்போ வந்து நான் என்னோடய நேம் டைப் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து இனிஷியல் வந்து கடைசியாக கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து உங்கள் ஏரியாவோட பின்கோடு நீங்கள் கொடுங்க. இப்போ நான் வந்து என்னோடய ஏரியா பின்கோடு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த கேப்சாவில் என்ன இருக்கோ நீங்கள் அதை டைப் பண்ணுங்கள். இப்போ நான் டைப் பண்ணுறேன்.
கேப்சா டைப் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் அதையும் டைப் பண்ணிடுறேன். நம்ம இதை டைப் பண்ணால் நமக்கு வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க இந்த நம்பருக்கு. இப்போ நான் வந்து கெட் ஒன் டைம் பாஸ்வேர்டுன்னு இருக்குது. இதை நான் ப்ரெஸ் பண்ணேன்னா என்னோடய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி பாஸ்வேர்டு சென்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் அதை ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் வெயிட் மேலே வந்து இங்கே அலர்ட் மெசேஜ் வரும். ஸோ அந்த க்ரீன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம மொபைலுக்கு வந்து அந்த மெசேஜ் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக அந்த ஓடிபி பாஸ்வேர்டு போட்டு நம்ம வந்து நம்மளோட ஆதார் கார்டை வந்து நம்ம டவுன் பண்ணிக்க முடியும். ஸோ நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் வரணும். ஸோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து என்னோடய மொபைல் நம்பருக்கு வந்துருச்சு. அது நான் இப்போ எப்படி வெரிஃபை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் நமக்கு வந்து ஒரு அலர்ட் மெசேஜ் வரும். ஸோ இது வந்து இது வந்துருச்சுன்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு வந்து அவங்க வந்து ஓடிபி பாஸ்வேர்டு சென்ட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து என்னோடய மொபைல் உள்ள நம்பர் எடுத்து நான் கீழே பார்த்தீங்கன்னா என்டர் ஓடிபின்னு இருக்கும். இதில் நம்ம டைப் பண்ணணும். இப்போ நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து வேலிடேட் அண்ட் டவுன்லோட்னு இருக்கும். இந்த பாஸ்வேர்டு டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து ஆதார் ஐடி வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஆகிட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து சேவ் ஃபைல் கொடுத்தேன்னா எனக்கு வந்து ஆதார் ஐடி டவுன் ஆயிரும். இப்போ நான் வந்து ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்தோன்னே நமக்கு வந்து டவுன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு வந்து டவுன்லோட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ அந்த பாஸ்வேர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவோட பின்கோடு தான் உங்களோட பாஸ்வேர்டாக கொடுத்து வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஓப்பன் ஆகும்போது உங்கள் பாஸ்வேர்டு கேட்கும், என்டர் த பாஸ்வேர்டுன்னு இருக்கும். இதில் வந்து உங்கள் ஏரியா பின்கோடை நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்தோன்னே நம்மளோட ஆதார் ஐடி வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வர கிளாஸஸில் இதோட இன்னும் அட்வான்ஸாக பார்ப்போம். So thanks for வாட்சிங். Please subscribe.